ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான vlog பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து வீக் டேஸில் வந்து ரொம்ப ஹரிபரியாக இருப்பாங்க. அதுவும் எந்த டைம்னு பார்த்திங்கன்னா பர்டிகுலராக அந்த ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைம் வந்து ஆஃபீஸ் கிளம்புற டைம், இதெல்லாமே நமக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். அதில் நம்ம லேடிஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்க. நல்லாவும் செஞ்சு கொடுக்கணும், ஹெல்த்தியாகவும் கொடுக்கணும், டேஸ்டியாகவும் கொடுக்கணும், நம்ம வேலையும் முடியணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இத்தனை டென்ஷன்ஸும் நமக்கு வந்து ஒன்றா வந்து உட்காந்துரும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு குழம்பு பண்ணுறேன். இது ஒன் பாட் குழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து சில நாள் பார்த்திங்கன்னா 2-3 டிஷ்ஷஸ் கூட நம்ம செய்வோம். சில நாள் வந்து ஒரே ஒரு குழம்போட வேலையை முடிச்சுப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் கருவாட்டு குழம்பு தாங்க பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருவாட்டு குழம்புனாவே வந்து எல்லாருமே வந்து நிறையா வெரைட்டியில் செய்வாங்க. அதாவது காய் போட்டு செய்வாங்க, அதுக்கப்புறம் வந்து அதில் தட்டைப்பயிறு போடுவாங்க, மொச்சை போடுவாங்க. இந்த மாதிரி எப்படி போட்டு செஞ்சாலும் கருவாட்டு குழம்பு தனக்கே உரிய டேஸ்ட்டை வந்து கொடுத்துரும். அதே மாதிரி தாங்க நான் வந்து இன்றைக்கி இந்த வாழை மீன் தான் எடுத்திருக்கேன். அதாவது வாழை மீன் கருவாடு. நான் இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்புல வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு செய்யலான் இருக்கேங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை இன்றைக்கின்னு பார்த்து சரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி க்யூப் சைஸில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, இவ்வளோ தாங்க தேவைப்படும். நான் கொஞ்சம் போல் வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். என்கிட்ட கத்திரிக்காய் காயே கிடையாது, காயெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ 3 கத்திரிக்காய் இருந்ததுங்க. அதுலேயும் ஒன்று பூச்சி ஆயிடுச்சு. 2 கத்திரிக்காய் தான் நான் போட்டிருக்கேன். முட்டை சேர்க்குறனால நல்லாவே இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு அதில் வந்து வெந்தயம் சீரகம் ரெண்டும் நான் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதாவது பெரிய வெங்காயத்தையும் நான் பெருசாக நறுக்கியிருக்கேன் பார்த்திங்களா, அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒரே டைமே சேர்க்கலாங்க. தனித்தனியாலாம் சேர்க்கணும், இது வெந்ததுக்கப்புறம் தான் அது சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே போட்டு நம்ம நல்லா பிரட்டி விடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கிளறும் போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒவ்வொன்றுக்கும் வந்து தனித்தனியான டைம் வந்து காலையில் ஒதுக்கி நம்ம செஞ்சிட்ருக்க முடியாது இல்லையா? ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து போட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்திங்கனாவே ரொம்ப குயிக்காக வந்து வெந்துடும். நானும் அப்படி தான் இன்றைக்கி செய்கிறேன். ஸோ எல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து பிரட்டிட்டேன். காய் வந்து கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே நறுக்கி வைக்கல, கருத்து போயிடும் இல்லையா, அதனால் வந்து அந்த டைமில் நறுக்கி அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு காய் தான் இருந்தது கத்திரிக்காய், அதை அப்படியே நறுக்கி நான் சேர்த்துட்டேன். எப்போதுமே எனக்கு காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சமைக்கணுன்னா ரொம்ப கஷ்டங்க. அடுப்பில் சட்டி வச்சதுக்கப்புறம் நான் நறுக்க ஆரம்பித்தாவே நான் சீக்கிரம் பண்ணிவிடுவேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் புளி கரைச்சி வச்சுட்டு குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கிட்டேன். கூட்டி வச்சுட்டு அதில் ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து கருவாடை எப்போதுமே ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கு வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கருவாடு வந்து ஒரு செகண்டுக்கு வந்து அதை லைட்டாக போட்டு வச்சுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கருவாடு வந்து பிஞ்சு வந்துடும், நல்லா இருக்காது. அப்புறம் முள்ளெல்லாம் வெளில வந்துடும். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முள் தான் அதிகமாக வாயில் வரும். இப்போ நான் வந்து குழம்பையும் வந்து கூட்டி வச்ச குழம்பையும் அதில் ஊற்றிட்டேன். முட்டையை வந்து இந்த மாதிரி நாலாக கீறி போட்டுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த குழம்பு வந்து உள்ளெல்லாம் போய் நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக இருக்குங்க. முட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட மாவெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ டிஃபனும் வந்து தம்பி காலையில் வீட்லேயே சாப்பிட்டு போயிடுவான். ஆக்சுவலாக அவனுக்கு 8:15க்கு ஸ்கூலு. 8 மணிக்கு வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தாங்க ஸ்கூலு, அதாவது அடுத்த காம்பவுண்டுன்னு சொல்லலாம், அவ்வளோ பக்கம்தான். அதனால் நடந்து தான் போகிறான் அவன், சைக்கிள் எதுவும் யூஸ் பண்ணல, நடந்து தான் போகிறான். சில நாள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவான். சில நாள் வந்து சாப்பிட்டே போயிடுவான். மேக்ஸிமம் சாப்பிட்டு தான் போவான். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் வந்து நம்ம சிம்பிளாக பண்ணிடலாங்க. காலையில் வந்து சில பேர் வந்து குழம்புலாம் யூஸ் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதாவது இட்லி தோசைக்கோ எதுக்குமே குழம்பு ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, அது பிடிக்காது, சட்னி தான் கேட்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் இந்த சட்னி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தக்காளி இருந்தால் போதும். தக்காளியோட நான் வந்து குழம்பு மசாலா தூள் இருக்குது பார்த்திங்களா, அதான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் வந்து ஜீனி போட்டிருக்கேங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து தாளிக்கிறதுக்கும் பெரிய வேலை கிடையாதுங்க. எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து ரெண்டும் சேர்த்தா போதும். கொஞ்சமாக வந்து பெருங்காயமும் கருவேப்பிலை அவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு. இந்த சட்னியை வந்து அதிலே ஊற்றிடுங்க. அதிலே ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து கரண்டி விட்டு லைட்டாக கிளறிட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வரும் அந்த சட்னி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப தொக்கு மாதிரி அந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு போயிடாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் வச்சுக்காதீங்க. ஒரு மீடியமாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா தோசை, இட்லி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் பண்ணி கொடுத்துர்லாம். இந்த முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது முட்டை கருவாட்டு குழம்பு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான் ஊற்றுறேன். ஏன்னா நான் சட்னி அதுக்காக தான் பண்ணேன். அதனால் கோதுமை தோசை ஊற்றி கையில் கொடுத்துருவேன். அவ்வளோதான், சாப்பிட்டு போயிடுவான். இந்த மாதிரி வந்து நம்ம மொதல் நாளே வந்து கொஞ்சம் லைட்டாக பிளான் பண்ணிக்கிட்டால் போதுங்க. மறுநாள் வந்து எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் நம்ம வந்து வேலையை முடிச்சிடலாம். கொஞ்சம் லேட்டாக நம்ம எந்திரிக்கிறோம், எப்போதுமே 6 மணிக்கு எந்திரிக்கிறோம். ஒரு நாள் வந்து முடியல, ஒரு 6:30க்கு எந்திரிக்கிறோம்னாலும் சில டிஷ்ஷஸ் வந்து நம்ம வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கணுங்க. அந்த மாதிரியான குழம்பு பண்ணுறோம், அந்த மாதிரியான டிஃபன் பண்ணுறோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி ஒரே ஒரு குழம்பு தானே பண்ணியிருக்கேன். இதில் முட்டை போடுறதுனால நமக்கு தனியாலாம் ஒரு பொரியல் பண்ணி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லையா? இந்த மாதிரியான குழம்புகளை வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாலும் நம்ம அன்னைக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் கிளப்பி அனுப்பிச்சிடலாம். இது லஞ்ச் கொடுக்கலையே, இல்லை சரியாக செய்யலையே அப்படின்லாம் நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ தம்பி ஸ்கூல் போயிட்டான். இந்த பேகு பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து இவ்வளோ பெரிய மூட்டை தான் சுமந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவோ மாறிடுச்சு. இன்னும் அந்த பேகு சுமக்கிறது மாறவே இல்லைங்க. அவனை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு தான் நான் காஃபியே குடிக்கிறேன். ஏன்னா ஸ்கூல் அந்த 6 ஓ கிளாக்லேருந்து ஒரு 8 ஓ கிளாக்குள்ளே வந்து நான் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தேன்னா எனக்கு காஃபி குடித்த ஒரு ஃபீலே இருக்காதுங்க. அப்புறம் திரும்ப இன்னொரு காஃபி குடிக்கணும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் அவனை அனுப்பி விட்டு காஃபி குடித்தா ஒரே காஃபியாக எனக்கு முடிஞ்சு போயிடும். ஒரு சின்ன டிப்பு நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. ஒன்றும் இல்லை, இந்த பச்சை பால் இருக்கு இல்லையா, நம்ம பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே இருக்க இந்த பாலை வந்து நம்ம கிளென்சராக யூஸ் பண்ணலாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவரில் எடுத்துக்கிட்ட டேப்லெட் வந்து செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்லலாம் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால நான் இந்த பாலை வந்து காட்டனில் நனைச்சி ஃபேஸ்க்கு போடுறேங்க. இது இதுக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து இந்த மாதிரி பச்சை பால் வந்து யூஸ் பண்ணி ஃபேஸை க்ளீன் பண்ணுங்கள். இப்படி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் உள்ள டர்ட்ஸ்லாம் ஈஸியாகவே க்ளியர் ஆகிடுங்க. இது வந்து நமக்கு ஒரு கிளென்சர் தான். என்னென்னமோ க்ரீம் போட்டு ஃபேஸ்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மாவுக்கும் நான் வந்து ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க குட்டி குட்டி பொருளை வச்சு நம்ம ரொம்ப வந்து அழகாக காமிச்சிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.